அழைச்சிட்டாங்க, மேல் படத்துக்கு போவாங்க. ராஜ ராஜேஸ்வரி அம்மா இந்த இடத்துக்கு அனாதையா வந்திருக்க மாதிரி வந்திருக்காங்க. இந்த அத்தனை பேரும் அவங்களுக்கு அருளை கொடுத்து காப்பாற்றணும். நிறைஞ்ச சக்தியா வரணும், அசூர சக்தியா வா. இங்க இருக்கிற வந்து அத்தனை பேருடைய கண்ணீரை துடைக்கணும். நீங்க இங்க வந்திருக்கிற கண்ணீரும் கம்பளையும் வந்திருக்கிற அத்தனை பெண்களை தொடச்சு இந்த மலை சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் குடும்பத்தை வாழ வச்சு உன்னுடைய புகழ் உலகம் முழுக்க வரணும். இந்த அத்தனை உனக்கு அழகுபடுத்தி பூமாலை சூட்டி அழகுபடுத்தி பார்த்துருக்காங்கல்ல, வா. இந்த மகளுடைய கண்ணீரை கண்ணீர் கம்பளை வந்த தெய்வான கண்ணீர் தொடச்சி நாளைக்குள்ள ஒரு தீர்வு கொடுக்கணும். இங்க வந்து அழகுபடுத்தி அத்தனை பேர் கவிதாமாலும் சரி, இங்க வந்திருக்க அத்தனை பேருடைய பெண்களை கண்ணீர் தொடச்சு வருகின்ற பௌர்ணமியில சிறப்பு அன்னதானம் சிறப்பு அபிஷேகம் பண்ற ஒரு வாய்ப்பு நிறைஞ்ச பௌர்ணமியில அவங்க கோரிக்கை நிறைவேற்றி கொடுவாங்க. நாகத்தம்மா பரமேஸ்வரம்மா வா பார்க்கலாம் வா. எங்கும் நிறைந்த ஏகாந்த ரூபிணியே வா. அன்பு மகன் ரெண்டு பேரும் எத்தனை விளையாடி வரீங்க. பிரமகி கௌமாரி மகேஷ் இந்திராணி வராகி சாமுண்டி ராஜ ராஜேஸ்வரி நாகப்பிரியாவா அஞ்சுதால நாகமா வா. அடியாரே நான் சொல்ற வாக்கு சத்தியமான வாக்கு. யாருமா வாக்கு கேட்டுரு வாக்கு கூட அந்த இடத்துல இருந்து கேளுங்க. அம்மா தாயே பரமேஸ்வரம்மா நீ சொல்ல உள்ளதை உள்ளபடியே உரைச்சு.
என்ன அழகு படுத்தினால எல்லாத்தையும் தாய் வர சொல்லுமா.
ஆமா வாங்க அழகுபடுத்திய தாய் இந்த இடத்துல நிறைஞ்ச சக்தியா இருந்து எல்லா பெண்களையும் காப்பாற்றணுமா. எல்லாருடைய கண்ணீரை தொடச்சு இந்த இடத்துல இவருடைய அருள் பெருகணும்.
ஏத்தாயே நினைச்சது நினைச்சபடி நான் முன்னாடி கோரிக்கை நிறைவேற்றிட்டு தான் இருக்கிறேன்.
ஆமா, கொஞ்சம் உடம்பு சரியில்லைம்மா.
நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள எனக்கு வீடு வேணும்னு கேட்டேன். லட்சுமி கடாசமான வீடு.
இது சென்ற வாரம் நடந்ததுன்னு சொல்றாங்க அம்மா.
நான் பூந்து விளையாட பாடு. உனக்கு மனம் திருப்தியோட நான் அமுச்சு கொடுத்துருல்லவா
மேற்கு
ஆமாம்மா, உடம்பு கையெல்லாம் வலிக்குதும்மா.
அது உடல் சம்மந்தப்ப இன்னைக்கு ராகுன்னு அம்மா இருக்கிறாங்க.
சுவாமி? உனக்கு
கும்பம் கவிதாம்மா அழைச்சிட்டு வாங்க. அம்மா தாய அம்மா பிரமகி கௌமாரி இந்த இடத்துல வாங்க.
உனக்கு மனிதனுடைய பொறாமை
அதான் உண்மை.
இருக்கம்மா.
மிதுனராசி பொறாமை, கும்பலக்கணம் மிதுனராசி பொறாமை பொறாமை.
செவ்வாய்க்கிழமை நாளில் ஓமம் ஓமம் எலுமிச்சம்பழம் போகணுமா? உன் நிலவில் என் பாதத்தில் இருக்கிற எலுமிச்சை கனி கொண்டு போய் கட்டிட்டு செவ்வாய் வெள்ளி நீ சாம்பிராணி போக பிடிச்சிட்டு என்ன நினச்ச நிலவு காலத்தையே மஞ்சள் செந்தூரத்துக்கு ஒரு எலுமிச்சம் பழத்தை நிலவில் என் கனி இருந்தே இருக்கணும்.
வீட்டு சாமானிய போடுங்க.
செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை செந்தூர் பழனி என் கனி என்ன சுற்றி கொண்டு போய் இடத்துல போட்டுவாம்மா.
ஆ சரி.
உனக்கு சொந்த பந்தமே
ஆ.
மேலே பறிச்சுக்கோ.
அதுதான் உண்மை.
ம்.
நான் தான் சொல்றேன், சொந்த பந்தம் தான் எதிரி யாரும் யாரும் இல்லை.
அவங்களையெல்லாம்
ஆ.
என்னோட கனி கொண்டு போய் பூஜை அறையில் வச்சிருமா.
ஆ. ஆ. ஆ.
நீ எங்கே போனாலும் என் கனி கொண்டு போ, நான் உன்னோட வருவேன்.
ஆ. சரிம்மா.
சரிம்மா,
சத்தியம்
ஆ.
சரிம்மா, சந்தோஷம்.
நீ நினச்சதெல்லாம் இன்னும் நிறைவேற்றுவேன்.
அவங்க இந்தாம்மா, அந்த அவங்க அண்ணனுக்கு ஒரு வாக்கு கொடுத்த உடம்புறதற்கு ஒரு வாக்கு கொடுமா பார்த்து நாகப்பிரியா வந்து கொடுப்பாங்களா?
அண்ணன் ஒரு வாக்கு கேட்க சொன்னாருங்க.
சத்தியமான உத்தரமான வாக்கா இந்த இடத்துல வாக்கு அம்மா கொடுக்க போறாங்க. இப்போ சொல்றது தெய்வானி இல்லை, என்னுடைய அம்மா நாகப்பிரியா உள்ளதை உள்ளபடியே உரைப்பாக்க வாக்கு எடுத்துங்க. அது பரிபூர்ணமாய் நல்லது கெட்டதோ அந்த மகன் அதை சரியா இருந்தா சரியா ஒப்பு கொடுமா, இல்லைன்னா தப்பு இல்லை.
ஊர் வந்து வாங்குறேண்ணா.
இந்த இடத்துல கொடுக்குற வாக்கு சத்தியமான வாக்கு, உண்மையான வாக்கா இருந்து உன்னுடைய புகழ் உலகம் முழுக்க பரவிட்டு அந்த வடக்கிருந்து வர அவங்களுடைய அண்ணனுக்கு சரியா தப்பான்னு வாக்கு கொடுப்பாங்க. ஓம் சக்தி வாங்கம்மா, வச்சுக்க பால் கொஞ்சம் ஊற்று வாங்க, கொஞ்சம் ஊற்றுங்க லைட்டாக.
எனக்கு பால் கொடுமா.
அம்மால ஓம் சக்தி லைட்டாக கும்பிடுங்க. ஓம் சக்தி அம்மாவை கொஞ்சம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி,
ஓம் சக்தி பராசக்தி.
சக்தி ஓம் சக்தி பராசக்தி வாமா ராஜராஜேஸ்வரி வாங்கம்மா.
ஓம் சக்தி பராசக்தி.
வாங்க, கொஞ்சம் ஊற்று, குடிக்கிட்டு ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
இந்த பால் குடித்த இடத்துக்கு நீ பாத்திரம் பண்ணாலும் அந்த அடியாருடைய பேர் விளங்குன தப்பான விடமாட்டேன்.
ஓம் சக்தி பராசக்தி.
நீ இந்த இடத்துல சொல் 3 வாக்கு தான் கொடுக்கணும், அதுக்கு மேலே வாக்கு சொல்ல அனுமதி கொடுத்ததில்லை.
பராசக்தி.
பரிபூர்ண நீ கொடுக்குற வாக்கு உண்மையான வாக்கு, சத்தியமான வாக்கா
அப்பா
ஓம் சக்தி பராசக்தி.
இருக்குது. ஓம் சக்தி.
இந்த வசனம் வந்து.
ம்.